அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
சிரிக்கிற வெக்கமா இல்ல?
அது எங்க எங்க இருக்கு?
அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
ஏய்
வெறுப்பாது மச்சான்.
பண்றதுனால என்ன ஆயிடும்னா, நீ இப்படி பண்றது ரொம்ப தப்பான மாதிரி ஆயிடும்.
சரி சரி.
இது உலக நடிப்புடா.
அவங்க தான் வேணும்ட்டே குத்துறாங்கன்னு தெரியுது இல்ல, நீ ஏன் பண்ற அப்படி?
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
ஏஞ்சலா இருக்க வேண்டியவங்க தப்பி உட்கார்ந்து.
நீங்க
தான் ஃபர்ஸ்ட்.
மூதேவி, ஏண்டா கத்துற? எனக்கு என்ன காது செவிடா?
இப்ப அவங்க பால் குடிக்க மாட்டாங்கன்னா பால் குடிக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். அதுக்கு பதிலா எனக்கு அந்த பாலை எடுத்து வச்சு தயிரா போட்டு நான் குடிச்சுக்குவானா, அது என்னது?
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது?
சின்ன குழந்தை மாதிரி பண்றாங்க.
எப்படி அப்படி போட முடியும்?
கக்கியாச்சா என்ன பூரா வன்மம்.
அதுல இருந்து நீங்க என்ன குழந்தையா நீங்களும் புரிஞ்சுக்க மாட்டீங்களா? நானும் தான் சுகர் சாப்பிடுவேன், நான் மூட்டை தானே உட்காந்துருக்கேன்.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன்.
எனக்கு கொடுக்குற பாலை எனக்கு நான் சப்போஸ் இன்னைக்கு பால் குடிக்கலன்னா அப்படி பண்ண முடியுமான்னு நான் கேக்குறேன்.
இது ஏன்டா மெல்ல கேக்குற? நல்ல சத்தமா கேட்க வேண்டியதானே?
தர்ஷிகா வந்து நோன்னு சொன்னாங்கன்னா நோ, நான் பாட்டு கிளம்பி போறேன்.
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா.
மூடி கழி.
இப்போ நீங்க எப்படி தர்ஷிகா கிட்ட பேசுனீங்களோ அந்த மாதிரி நாங்க தர்ஷிகா கிட்ட பேசுவோம்.
நீ வந்து ஜாக்லின், நீங்க அது உங்களோட ரெக்வெஸ்டா நீங்க வரும்போது நான் வந்து மாக் பண்ணல, ஓகேவா? நீங்க நான் என் ரெக்வெஸ்ட்க்கு மேல நீங்க எடுத்துட்டு வரீங்க. நீங்க பண்ணது சர்க்காசம் இல்ல ஜாக்லின், அதானே?
உங்களுக்கு யாரு
நீங்க இப்ப பண்ணது சர்க்காசம் இல்ல, நிஜமாவே உங்களுக்கு பால் பாயாசம் வேணும்.
கரெக்டா கட்டுவிட்டா.
அதுக்கு தான் நீங்க தால் கேட்டீங்க.
ஆமாங்க.
ஓகே.
ஆமா.
ஓகே, தெரியும், பாக்குறவங்களுக்கு தெரியும், விடுங்க.
நீங்க
நான் ஏத்துக்க மாட்டேன். தப்பு தப்பு தான் அது.
நீங்க யாரையுமே மார்க் பண்ணதே இல்லையான்னு கேக்குறேன்.
கேட்டது உங்க தேவைக்காக கேட்கல. ஒருத்தவங்களோட சீரியஸ்
நீங்க யாரையுமே மார்க் பண்ணதே
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி திரியிற போல இருக்கு.
என்ன மாதிரி பண்ணது இல்ல, ஆனா நீங்க என்னோட பயங்கரமா பண்ணிருக்கீங்க. போங்க,
ஓகே, பரவாயில்ல.
கேட்டுட்டு வந்து
உடனே வந்துடுறீங்க.
ஏய், என்ன நீ கேக்குற?
இன்னொன்னு போடுற. இனிமே நான் தானே கேட்கணும்.
இப்ப நீங்க பண்ணது மார்க்கிங் கிடையாது. இப்ப அவங்க செம்மையா பண்ணாங்க பாத்தீங்களா? இவ ஜென்யூனா இருக்காங்க பாருங்க. பா.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
நான் கிச்சன் டீம் கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கிறேன்.
நீங்க மேபி அதை பண்ணிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தோணுதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க தான் ஃபர்ஸ்ட் காதை போட்டு உள்ள வந்தது, நான் இல்ல.
அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு.
நீங்க தாங்க உங்க தலையை எல்லாத்துலயும் விடுறீங்க.
நீ என்ன விட போற இப்போ?
என் காலை தான் விடணும்.
என்ன விட போறவா?
விடுங்க. தலைய விடுறேன்னா என்ன தலைய விட்டேன் இப்போ?
இந்த மாதிரி ஆர்வ குளம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தா அவமச்ச குற்றத்துல உள்ளதுக்கு வச்சிருவாங்க.
ஆமா, நாங்க இங்க
நீங்க பேச soundarya, நீ அப்படியே ஜாலியா பேசுற மாதிரி என்ன வேணா பேசி போவாத soundarya, சரியா?
சரி சரி.
நார்மலா தான் பேசிட்டு
நார்மலா நீ நார்மலா எப்ப பேசுற? ஜாலியா எப்ப பேசுற?
ஏய், நீ என்ன பேசுறன்றதை அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
கோவமா எப்ப பேசுறேன்னு தெரியாது.
அது ஏன் ஒட்டு கேக்குறீங்கன்றேன்.
செவரா இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள தானே உட்கார்ந்து பேசுறீங்க.
அது நாங்க நாங்க
என்ன ஒட்டு கேக்குறேன், ஒட்டு கேக்குறேன்.
யாருக்கிட்ட வந்து என்ன கேக்குற?
பேசுற கமெண்ட்டுக்கு மேல
ஒட்டு கேக்குறீங்க, பாச்சிங் பண்றீங்க, அப்படியே செவுர உடச்சி உள்ள வந்துடுறீங்க.
ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
நீ வேற.
செவுர உடச்சி உள்ள வந்துடுறீங்க, எதுக்கு வரீங்க?
நல்லா இருக்கு, பண்ணு.
நீங்க பண்றது ரொம்ப நல்லா இருக்கு, போங்க.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா நீ போயா முதல்ல.
ஏஞ்சல் ஏஞ்சலா வந்திருக்கணும்ல, நாங்களே ஏஞ்சல்ஸ்ல வந்திருக்கணும், நீங்க எங்க வந்திருக்கணும்?
சாரி, எனக்கு தெரியாது.
சவுண்டு விடு சவுண்டு.
என் பர்சனல் ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு இங்க கிண்டல் பண்ணிட்டு உட்காரதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் பர்சனலா
இதே வேலையாத்தான் அலைகிறானோ?